மகாஜனா ஓஎஸ்ஏ கனடாண்ட யங் கமிட்டிஸ், யங் மெம்பர்ஸ், இதை பற்றி அவர் உங்களுக்கு மகாஜனா ஓஎஸ்ஏ எப்படி ரன் பண்ண போகுது, அதன் எதிர்கால திட்டங்கள் என்ன என்பதை அவர்களே உங்களுக்கு சொல்லுவார்கள்.
இந்த பேர் வந்து Priyalan, Vice President of Mahajana O S A Canada அந்த இதாக இருக்கேன். இன்றைக்கு எங்களோட பிரசிடென்ட் வர முடியாத ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இதால். பட் இந்த இந்த வருஷம் வந்து நாங்கள் முப்பத்தி ரெண்டாவது வருஷம், ரைட்? முப்பத்தி ரெண்டாவது முப்பத்தி ரெண்டாவது வருஷமாக இந்த கெதரிங் செய்கிறோம்.
எண்பத்தி
முப்பத்தேழு வருஷமாக மகாஜனா ஓஎஸ்ஏ கனடா வந்து நடந்து கொண்டு இருக்குது. இன்னும் இதை மேலும் மேலும் மெருகூட்டுறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து மகாஜனங்களையும் எங்களோட சேர்ந்து மகாஜன ஓஎஸ்ஏல இப்படியான கெட் டுகெதர் நிறைய இவெண்ட்ஸ் இருக்குது. தான் இந்த இவெண்ட்ஸை பற்றி கவர் பண்ணுவார். அந்த இவெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்களும் வந்து மகாஜனங்களாக இதில் பங்கு பெற்றோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, என்னோட பேர் தயந்தன் திருநாவுக்கரசு. நான் இணை பொதுச் செயலாளராக இருக்கிறேன் கனடா பழைய மாணவர் சங்கத்தின் மகாஜனா கல்லூரியோட. இந்த வருஷம் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து இதில் உள்வாங்கப்பட்டிருக்கிறோம். நிறைய பேர் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. இந்த இந்தியான் இந்த கொண்டாட்டத்தில் கூட, இந்த இந்த விளையாட்டு விழாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் குடும்பங்களோட குடும்பங்களோட வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இந்த வருஷம் வந்து நிறைய நிகழ்வுகளை திட்டமிட்டிருக்கிறோம். இது என்னத்துக்குன்னு சொன்னால், மகாஜனால படிச்சுட்டு வெளியில வந்து வெளிநாடுகளில் வசிக்கிற குடும்பங்கள் வந்து அவைக்குள்ள வந்து ஒரு ஒரு ஒற்றுமையோட வந்து ஒரு ஒத்துறவோட வந்து இணைஞ்சு தொடர்ச்சியாக பயணிக்க வேணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மகாஜனாக்கும் மகாஜனா அந்த சார்ந்த சூழலுக்கும் வந்து எங்களால் ஆன பணிகளை செய்ய வேணுமென்றதுக்காக இவ்வாறான நிகழ்வுகள் மூலமாக எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு குடும்பமாக பயணிக்கிறோம். அதுக்கு தான் மகாஜனா கல்லூரியும் இருந்தது, எங்களை அப்படி தான் வளர்த்தது. ஸோ அந்த வகையில் நாங்கள் அப்படி செய்கிறோம். இந்த வருஷம் வந்து இவ இன்றைக்கு வந்து இந்த ஒன்று கூடல் நடந்து கொண்டிருக்குது ஸ்காப்ரோவில், சாரி மார்க்கத்தில் வந்து இந்த ஒன்று கூடல் நடந்து கொண்டிருக்கு டொரண்டோவில். அதே மாதிரி பிக் மேட்ச் வந்து நடக்க இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பிக் மேட்ச் நடக்க இருக்குது. மகாஜனா கல்லூரிக்கும் யூனியன் கல்லூரிக்கும் இடையில நடக்கிற பிக் மேட்ச் வந்து நடக்க இருக்குது. கனகசபாபதி அதிபருடைய நினைவு நாள் வந்து கொண்டாடப்படுவதாலுமே அது வந்து செப்டம்பர் நாலாம் தேதி இந்த இந்த மாதம் அடுத்த மாதம் நடக்க போகுது. அதை தொடர்ந்து மகாஜன நைட் வந்து மிக கோலாகலமாக நடக்கிறது வருஷா வருஷம். அது இந்த வருஷம் நவம்பர் முதலாம் தேதி இசை கச்சேரிகளோடையும் பல்வேறு நிகழ்வுகளோடையும் கலை நிகழ்வுகளோடையும் வந்து அந்த மகாஜன நைட்ஸ் வந்து நடைபெற இருக்குது. தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் கலை, விளையாட்டு, கல்வி என்ற எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கித்தான் மகாஜனங்கள் பயணிப்பது வழமை. அந்த வகையில் மகாஜன கல்லூரியுடைய பேட்மிண்டன் டூர்னமெண்ட் வந்து பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி திட்டமிட்டிருக்கிறோம். விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் அதை திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போல் கல்வித்துறை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாஜனன் கண்டெஸ்ட் வருஷா வருஷம் நடக்கிறது. அது வந்து இந்த வருஷம் மார்ச் முதலாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பரீட்சை வந்து மார்ச் முதலாம் தேதி திட்டமிடப்பட்டிருக்கு. அதே போல் ரெண்டாவது வாரத்தில், அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Cherry Blossom Watch in High Park வந்து மகாஜனங்கள் வந்து குடும்பங்களோட பயணித்து ஒரு ஒரு பிக்னிக் மாதிரியான ஒரு ஒரு நிகழ்வை வந்து செய்ய இருக்கிறோம். ஸோ இவா இவ்வாறு அதே மாதிரி கண்டஸ்ட் பேப்பர் ரிவ்யூ வந்து நாங்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது வந்து இருபத்தெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகாஜனன் கலை விழா அண்ட் பிரைஸ் கிவிங், அதாவது மகாஜனன் விருதுகளை, மகாஜனனுடைய போட்டி பரீட்சைக்கான பரிசு வழங்கலும் கலை விழாவும் இந்த வருஷம் சேர்த்து ஒரு முத்தமிழ் விழாவா, அந்த கிட்டத்தட்ட ஒரு முத்தமிழ் விழா மாதிரியான ஒரு ஒரு அமைப்பில் வந்து அதை மிகச்சிறப்பாக வெகு விமரிசையாக நடத்துறதுக்கு இந்த இந்த வருட கமிட்டி வந்து திட்டமிட்டிருக்கு. ஸோ இப்போ அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ரெண்டாம் தேதி நடைபெறதுக்கு வந்து இப்போ திட்டமிட்டிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், வருடா வருடம் ரிச்மண்ட் பிள்ளையார் ஆலயத்தில் மகாஜன கல்லூரியோட பூஜை நடைபெறுவது வழக்கம். அது ரெண்டாவது, அதாவது அடுத்த வருஷத்துக்குரிய பூஜை வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் எங்களுடைய ஏஜிஎம், அதாவது வருடாந்த பொதுக்கூட்டம் வந்து பதினாலாம் தேதி ஜூன் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திட்டமிடப்பட்டிருக்கு. அப்போ இதுதான் எங்களுடைய கேலண்டர். அப்போ இந்த வருஷம் வந்து நடக்க போகிற அடுத்த ஒன்பது பத்து மாசத்துக்கு நடக்க போகிற எல்லா நிகழ்வுகளும் வந்து ஏற்கனவே நேர்த்தியான முறையில் திட்டமிடப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. வெவ்வேறு எங்களுடைய அங்கத்தவர்கள், நிர்வாக குழுவில் இருப்பவர்களும் சரி, வெளியில் இருப்பவர்களும் சரி, ஒரு ஒருங்கிணைந்து இவ்வாறான நிகழ்வுகளுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக கனடாவில் இருக்கக்கூடிய மகாஜனங்கள் அல்லது வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மகாஜனங்கள் எங்கிருந்தாலும், அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, வட அமெரிக்காவில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, இவ்வாறான நிகழ்வுகள் இணைந்து கொண்டு ஒரு மகாஜனங்களாக ஒன்று கூடி நாங்கள் பயணிக்கும் போது ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நோக்கி எங்களுடைய கல்லூரிக்கும் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் ஒரு பணியை வழங்க முடியும் என்பதுதான் எங்களுடைய அவா விருப்பம். நன்றி.
இது இந்த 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 சமயத்தை பயன்படுத்தி ஒரு மகாஜனங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள். அஹ் எட்டு வருஷத்துக்கு முதல்ல வந்து மகாஜனா ஓஎஸ்ஏ கனடா வந்து கம்ப்யூட்டர் லேப் வந்து செய்து கொடுத்தது மகாஜனா காண்டி. இப்போ எட்டு வருஷம் ஆயிட்டுது. அஹ் எல்லா கம்ப்யூட்டர்ஸும் almost end of the life. அதால் நாற்பது கம்ப்யூட்டர்ஸ் வந்து மகாஜனா காலேஜ் வந்து ஒஃபிஷியலாக கேட்டுக்கணும் எங்கள்கிட்ட முதல் முறையாக. அதால் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறது வந்து அஹ் இதை வந்து எவ்வளவு கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் ஆகிருக்கும், எத்தனை மாணவர்கள் வந்து கம்ப்யூட்டர் படிக்கணும், அது அது அந்த அடிப்படையில் நாங்கள் கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். இருபத்தஞ்சு கம்ப்யூட்டர் வந்து அஹ், மகாஜனா ஓஎஸ்ஏ கனடா வந்து பங்களிப்பு செய்ய இருக்குன்னு சொல்லி. அதே நேரத்தில் இந்த கம்ப்யூட்டர்ஸ் வந்து அஹ், அதிகூடிய விலையில் வாங்காமல் ஹைடெக் கம்பெனிஸ் யூஸ் பண்ணி two three years lease use பண்ணி ஆஃப் லீஸில் இருக்கிற கம்ப்யூட்டர்ஸை வந்து கம்ப்யூட்டர், ஸ்க்ரீன், ஷிப்பிங் இதெல்லாம் சேர்த்து three hundred and sixty dollars cost பண்ணுற மாதிரி per piece நாங்கள் ஸ்பான்சர் பண்ண இருக்கிறோம். இதில் விரும்பின மகாஜனங்கள் இதுக்கு பங்களிப்பு செய்ய விரும்பினா அஹ், எங்களோட தயவு செய்து கண்டாக்ட் பண்ணுங்க. இதுதான் அந்த ஃப்ளையர். இதில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, இதில் கண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குங்கிற செக்ரட்டரின்ற இந்த ஃபுல் டீட்டெயில்ஸும் இருக்குது. அதே நேரத்தில் மகாஜனன் மகாஜனா டாட் சிஏ என்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் இந்த டீட்டெயில்ஸ் வந்து அடிஷ்னலாக இருக்கும். நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிற வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கம்ப்யூட்டர்ஸ் ஒரு ஃபுல் லேப்புக்கு செட் பண்ணுறதுக்கு இருக்கிற லேப்பை ரினியூ பண்ணி செட் பண்ண இருக்கிறோம். ஒரு பீஸ் வந்து three hundred and sixty dollars Canadian டாலர்ஸுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அஹ் நன்றி, வணக்கம்.
ரமணன் தர்மராஜா அவர் உங்களுக்கு அண்ணா சொல்லுங்க.
ஆஹ் நான் ரமணன் தர்மராஜா. இந்த வருஷத்துக்கு நான் தான் பொருளாளர் பொறுப்பெடுத்திருக்கிறேன். ஆஹ் இந்த இது வந்து மகாஜனா கல்லூரியின் ஒரு வருஷமும் நடக்கிற வருடமும் நடக்கிற ஒரு ஆஹ் என்னன்னு சொல்கிறான் function,
function, annual get together, Mahajana ஒன்று கூட
Mahajana get together. எல்லாம் ஆல் மகாஜனன்ஸ் கனடாலேருந்து வருவாங்க. யூஎஸ்லேருந்து ஹாலிடேஸுக்கு வந்தால் அவையும் விசிட் பண்ணுவினோம். இன்றைக்கு ரெண்டு மூணு பேரை மீட் பண்ணான் யூஎஸில் இருந்து வந்தவ. So it's a great event. ஆனால் சின்ன பிள்ளைகளையும் இதில் இங்கே இன்வால்வ் பண்ணி எல்லாரையும் ஒரு ஃபேமிலி அவுட்டிங்காக இது ஒவ்வொரு வருடமும் நாங்கள் கொண்டாடுறோம். நாங்கள் இது ஒரு மகாஜனா கல்லூரி பழைய மாணவர்கள் எல்லாரையும் ஒரு ஒன்றிணைக்கிற ஒரு ஒன்று கூடலாகத்தான் நாங்கள் கருதி இதை ஒவ்வொரு- ஒவ்வொரு வருஷமும் நடத்தி கொண்டு வரோம். எல்லா மகாஜனன்ஸின் உழைப்பும் இதுக்கு இருக்குது. கமிட்டி எல்லாரும் சேர்ந்து தான் இதை செய்து இதை ஒரு வெற்றிகரமான ஒரு ஃபங்க்ஷனாக நாங்கள் நடத்தி கொண்டு வரோம். Thank you. Mahajana கால் பண்ணுறேங்க, நான் தான் கால் பண்ணுறேன்.
அவங்களோட மகாஜனா ஓஎஸ்ஏ ஆரம்ப காலத்த சிப்பிகள் அங்கே மா எங்களோட ப துறையப்பா பிள்ளையார் மகாஜனா சிப்பி மாதிரி இங்கே எங்களுக்கு கனடாவில் ஓஎஸ்ஏ எஸ்டாப்ளிஷ் பண்ணி இவ்வளோத்துக்கு கொண்டு வந்து விட்டதெல்லாம் அவர்கள் தான். நீங்கள் அவர்களுடைய சில சில கருத்துக்களை கேளுங்க.
மாயனா இங்கே இந்த ஓஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணி இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆகிறது. அஹ் தொடர்ந்தும் அதை நல்லா செய்து கொண்டு போகிறார்கள். அதற்கு நல்ல வரவேற்பு கொடுப்போம்.
உங்களோட பேரையும் சொல்லி சொல்லுங்க.
என்னுடைய பேர் என்னுடைய பேர் சிவனேசன். I am one of the founder members. I am really happy to see the association grew up to this level and doing very well, and I wish them to continue and progress further.
அவரை அவரை கூப்பிடுங்க. ஐயா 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 கொஞ்சம் தள்ளுங்க.
நான் ஜெகநாதன்.
அவர் அவரை இந்த படத்துக்கு இல்லை கொஞ்சம் தள்ளுங்க.
நைன்டீன் எயிட்டி நைனில் இருந்து, எயிட்டி எயிட் எயிட்டி நைன்ல இருந்து நாங்கள் இந்த இதை துவக்கி அதில் மெம்பர்ஸாக இருந்து பிரசிடெண்ட்டாக இருந்து இப்போ பேட்ரனாக இருக்கிறோம்.
அவர் இருக்கட்டும் கொஞ்சம் பேட்ரன் பேட்ரன்ஸை மட்டும் பேட்ரன்ஸ்னா காப்பாளர். ஐயா.
இங்கே வாங்க. ஹலோ, இங்கே வாங்க.
நான் நைன்டீன் நைன்டி நைன் தான் வந்தேன்.
இல்லை இல்லை, இங்கே வாங்க.
டூ தௌசண்ட் ஐம்பத்தாறாக சேர்ந்து இப்போ கமிட்டியில் கனகாலம் இருந்தேன்.
ஓ என்ன இது அவ இங்கே வா- என்ன நீங்கள் ஐயா கொஞ்சம் தள்ளி இருக்கணும்.
முத்தாள் விழா கலாச்சார பொறுப்பாளராக ரெண்டு மூணு வருஷம் இருந்து முத்தாள் விழா நடத்தினேன்.
ஓ ஆ வாங்க வாங்க வாங்க. இல்லை நீங்கள் நீங்கள் தனியாக இருக்க முடியாது.
என்னுடைய பெயர் கந்த புஷ்பதாஸ்.
ஏண்டா நீங்கள் அதை பேற்றணும்.
ஆ.
இங்கே வந்து நாங்கள் எல்லாரும் பேற்றுனா இருக்கு, சாப்பாடுலாம் இருக்கு.
மகாஜனா பழைய சங்கம் ஆரம்பித்த காலம், அங்குரார்ப்பணம் செய்த காலத்தில் நானும் இருந்த இங்கே இருந்தேன். அதுக்கு பிறகு nineteen ninety eight to two thousand பேற்றுனா இருந்தேன். பல விதமான இதிலையும் ஈடுபட்டு இருந்தேன். நான் அதே மாதிரி அதுக்கு பிறகு ஈஸ்வரகுமார்.
நான் மகாஜன கல்லூரியில் ஆய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று சேர்ந்தனா இன்று வரையும் அதோடய இருக்கிறேன். நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு சேர்ந்தனா இன்று வரையும் அதோடு இருக்கிறேன். எனது பிள்ளைகள் இந்த குடும்பத்தை எல்லாரும் மகாஜனா படித்த இந்த மகாஜனம் என்றும் சிறப்பாக இயங்க எல்லா நாட்டிலும் சிறப்பாக இயங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
ப்ளூடூத்தா? ஹலோ, ஹாய், என்னுடைய பேர் சுப்பிரமணியம். நான் மகாஜனாவில் எண்பத்தி நாலாம் ஆண்டு சேர்ந்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு யூனிவர்சிட்டி என்ற பண்ணி போனான். அது பழைய கதை. அப்புறம் இங்கே எண்பத்தொன்பதாம் ஆண்டு நானும் துரைசிங்கம், மற்றது கன கனசோதி மாஸ்டர் எல்லாரும் சேர்ந்து இந்த மகாஜனா ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷனை ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு செக்ரட்டரியாக கொஞ்சம் காலம் இருந்தது. அப்புறம் நான் தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு கனகசபதி மாஸ்டர் பிரசிடெண்ட்டாக இருந்து பிறகு நான் பொறுப்பேற்று ரெண்டு வருஷம் இருந்தேன். நான் இப்போ பேட்ரனாக இருக்கிறேன். Thank you for recording.
இவர் வந்து அந்த மகாஜனால முந்தி ஃபுட்பால் எத்தனை ஆண்டு விளையா ஃபுட்பால் விளையாடுனீங்க அண்ணா? உங்களை பேரையும் சொல்லி வடிவா சொல்லுங்க.
அறுபது அறுபது நான் மகாஜனா படிக்க படிச்சேன்னா அதில் ஃபுட்பால் டீமில் இருந்தேன். ஆறு வருஷம் ஃபுட்பால் விளையாடினேன். First third team, second team, third first team மூன்று
எ- எத்தனை எத்தனை ஆண்டு அண்ணா நீங்க அங்க விளையாடுனீங்க?
ஐம்பத்தொம்பதுலேருந்து அறுபத்தஞ்சு மட்டும் விளையாடுனேன்.
உங்களோட பேர்?
தனபால சிங்கம் முயல் பேட் முயல் விளையாட விளையாடுனேன்.
ஆ,
இந்த வீட்டு மாடுகள் இங்கே இருக்கிற.
ஆஹ் நல்ல அனுபவம். ஆஹ் எனக்கு பிரின்சிபல் ஜெயரட்னம் அந்த காலத்தில் நான் படிச்சு கொண்டிருந்தேன். நல்ல சிக்ஸ்டி த்ரீலேருந்து நான் கிளம்பு போயினபடியால் அப்புறம் அங்கே கண்டாக்ட்ஸ் இருக்கையில் முறையாக சார் என்னுடைய ரிலேஷன் தான். ஆஹ்
ஆ. சரி, நன்றி.
நன்றி.
ஓட முடியும் கம்ப்யூட்டர் கடைசியாக வரும்.
சொல்கிறேன். நான் சிக்ஸ்டி ஒன்னோட
இது அவர் தம்பியோ உங்களுக்கு தம்பியோ?
அதுதான் கடைசியா. ஆ, இல்லை இல்லை, அவர்கிட்ட அதுதான் பார்த்தீங்கன்னா இவர் சும்மா சிவகாரம் கொஞ்சம்
ஃபிஃப்டி நைன்லேருந்து சிக்ஸ்டி ஒன் மட்டும் நான் படித்தேன்.
ஆ
பிறகு அப்படியே ஏழு செய்து பிறகு இதை போட்டு டெக்குக்கு போனான். டெக்கில் இருந்து அப்படியே ஒவ்வொரு இடமா சிமெண்ட் காப்பையில் வேலை.
இன்றைக்கு உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருக்கு?
வழி இந்தியானோ இந்தியா ஒரு நல்ல அனுபவம்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸை என்னோட படித்த ஃப்ரெண்ட்ஸுண்டு இங்கே சந்திக்கல.
ஆ
அதில் என் பிரதர்ஸ் இந்த ஃப்ரெண்ட்ஸை சந்திச்சு சந்திக்கக்கூடியா இருந்தது. அதில் எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம அப்படி வந்தால் காணையில் ஒரு ஒரு
உங்களோட காலத்துல பிரின்சிபலா இருந்த ஆட்கள் ஏ ஓ
ஜெயரத்னம், டிடி ஜெயரத்னம் ஒரு காலத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள், நல்ல டிசிப்ளின் மெயின்டைன் பண்ண
ஆ நன்றி.
இந்த மாதிரி.
மெக்ஃபெட்னு சொல்கிற மகாஜனா
எஜுகேஷன் ஃபண்ட், எஜுகேஷன்.
எஜுகேஷன் ஃபவுண்டேஷன்.
அதை இவரே அவரே சொல்லுங்க.
ஆ, நீங்களே சொல்லுங்க.
அவர் தான் ஃபோம் அதை ஃபோம் பண்ணவர்.
நான் மகாஜனாவில் சேர்ந்தது ஐம்பத்தி எட்டில். ஐம்பத்தெட்டு கலவரத்தில் கொழும்புலேருந்து ரிஃப்யூஜியாக போய் எங்களது ஜெயரத்னத்தை சந்தித்த பொழுது பிரின்சிபல் இன்முகத்துடன் எங்களை மகாஜனாவில் சேர்த்து கொண்டார். அன்று தொடக்கம் மகாஜனாவின் அருமை எனக்கு தெரிய வந்தது அதற்கு பின் தான். அதற்கு முதல் நான் கொழும்பில் இருந்தபடியால் எனக்கு அவ்வளவு தெரியாது. ஆனால் அதனுடைய மேத்ஸ் ஸ்டாண்டர்ட் வெரி ஹை என்றதை அறிஞ்சேன். I did well in maths. So எனக்கு படிப்பித்த மா வாத்தியார்களில் முருகா மாஸ்டரை சொல்லலாம். முருகா மாஸ்டர் எனக்கு மாத்திரமில்லை, எனது மகனுக்கும் படிப்பிச்சார். அவர் அவ்வளவுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் டு the school நன்றாக இருந்தது. அத்துடன் நாங்கள் எனது படிப்பு முடிந்த பொழுது நான் அக்கௌண்டன்சி யூனிவர்சிட்டிக்கு
நிர்வாகி.
தெரிவாகி அங்கு ஃபிசிக்கல் சயின்ஸ் செய்து முடித்துவிட்டு சார்ட்டட் அக்கௌண்டன்சி செய்தேன். சார்ட்டட் அக்கௌண்டண்டாக பாஸ் அவுட் பண்ணி எனது கேபிஎம்ஜி என்ற ஃபேமுக்கு சேர்ந்து கிளார்க்காக சேர்ந்து பார்ட்னராக உயர்ச்சி அடைந்தேன். அத்துடன் மகாஜனாவில் நான் கிரிக்கெட் அடித்திருந்தேன். எனது என்னுடன் படித்தவர்கள், என்னோட கிரிக்கெட் அடித்தவர்கள் கூறும் கூறும்பொழுது ஒரு ருத்ரலிங்கம், மகாலிங்கம், விநாயகமூர்த்தி, மற்றது இவர் உமாமகேஸ்வரன், உமாமகேஸ்வரன்,
சொல்லுங்க. ருத்ரலிங்கம், மகாலிங்கம், மகாலிங்கம், விநாயகமூர்த்தி, மகாலிங்கம், மகாலிங்கம், மாமேஸ்வரன், மாமேஸ்வரன், மகாலிங்கம்,
மகாலிங்கம், மகாலிங்கம் சொல்லியாச்சு.
ரட்னான்.
நீங்கள் ஒரு மகாலிங்கம் தானே?
அப்போ எனக்கு ஒரு I got a brand as a stylish left hand bat. I was called stylish the left hand bat as well as star slips. அது இந்த அது இந்த பொருள் வந்து எல்லாருக்கும் தெரியாத தமிழ், நாங்கள் தமிழில் படிச்சாங்க தானே, இங்கிலீஷில் என்ன கூப்பிடுவாங்க ஸ்டார் ஸ்லிப்ஸ், நட்சத் நட்சத்திரம்.
Yes. First batch of the engineers crew, right?
S.
First batch.
அத்துடன் இனி கூறப்போனால் இந்த போர்க்காலத்திலே மகாஜனா மிகவும் மிகவும் பின்னடைந்திருந்தது டெவலப்மெண்ட்டில். அந்த நேரத்திலே நாங்கள் மெக்ஃபெட் என்றதை ஃபோம் பண்ணினோம். நான் அதை முழு மூச்சாக நான் அந்த நேரம் நான் president of the Mahajana O S A Colombo. அந்த டைம் மெக்ஃபெட் என்று ஃபோம் பண்ணுறதுக்கு ஒருத்தருக்கும் அந்த துணிவு இருக்கவில்லை. நான் விடாப்புடியாக மெக்ஃபெட் என்று ஃபோம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஃபோம் பண்ணினோம். அதற்கு
செல்வ
செல்வஸ்கந்தன் என்றவர் வலு உதவியாக இருந்தார். அத்துடன் ஜெயவர்மன் இப்பொழுதும் இருக்கிறார். அப்போது நாங்கள் பணம் சேர்ப்பதற்கு ரொம்ப ஆர்வமாக செய்தோம். போர்க்காலத்தில் பணம் சேர்ப்பது என்பது பெரிய இடைஞ்சல். ஏனென்றால் பலவிதமான ஐமிச்சங்கள் ஐமிச்சங்கள் ஆமிச்சங்கள் இருந்தது பணம் சேர்ப்பதில். அது அதற்கு மேலாக நாங்கள் உழைத்து மகாஜனாவுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தோம் என்று கூறிக்கொண்டு எனது
ந- நன்றி அங்கிள்.
நன்றி.
அடுத்து இவர் வந்து இந்த ம- பல இதுல அங்கே இருந்தார். சிறு ஊழியர் என்று சொல்லுங்க.
ஓகே, நான் வந்து மகாஜனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதில் வந்து ஜெரண்டம் பிரின்சிபலில் இருந்து, அதற்கு பிறகு அஹ், மகாதேவா சுப்பிரமணியம் பிரின்சிபல், இறுதியாக கனக சபாபதி பிரின்சிபல், அது இடையில ஒரு நாள் ராமசாமி பிரின்சிபலுக்கு கீழே அஞ்சு பிரின்சிபலுக்கு கீழே நான் மகாஜனாவில் படித்து கொண்டிருக்கிறேன். எழுபத்தி எட்டு நாங்கள் ஏ லெவல், எழுபத்தி ஆறு எழுபத்தெட்டு ஏ லெவல் படிச்சு நாங்கள். பிறகு அதெல்லாம் முடிச்சிட்டு இங்கே கனடாவுக்கு வந்து கனடா ஓஎஸ்சியில் முப்பது வருஷத்துக்கு மேலா மேலாக நான் கனடா கமிட்டியிலும் இருந்து இரண்டு வருடங்கள் தல தலைவராக இருந்து எல்லா பதவிகளிலும் இருந்து நிறைய தோ- சேவைகளை செய்து கொண்டு வரோம். ஆஹ் இன்றைக்கு இந்த ஒன்று கூடல் கோடகால ஒன்று கூடல்ல இவ்வளவு பேரை சந்திக்கிறதும், முக்கியமாக இவ்வளவு வயசு முதிர்ந்தவர்களோடையும் இவ்வளவு புதுசாக நிறைய பேரை இங்கே சந்திக்கிறதுல மிக்க சந்தோஷம். ஆஹ் நன்றி, வணக்கம்.
போல அங்க போட்டுருக்கீங்க.
இவர் நவலேஸ்வரன். வாங்க சுதா வாங்க. இவையெல்லாம் ஒரே பேட்ச். சுதாங்கிற கமிட்டியில் போயும் இருக்கிறார். நவலேஸ்வரன் வந்து எங்களை போன மாதிரி கமிட்டியில் இருந்தவர். பர்சனல் ரீசனுக்காக இருப்பவங்களோட கமிட்டியில் வெளியிலேருந்து ஹெல்ப் பண்ணுறார். எங்களுக்கு ஒரு அதாவது எங்களோட போன வாரம் முத்தமிழ் விழாவில் இருந்து செய்கிறதுக்கு எத்தனையோ விதமான உதவிகளை செய்த ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது.
அதை அப்ரிஷியேட் பண்ணணும்.
சரீர உதவியும் பொருளாதார உதவியும் ஸ்டோரேஜ் என்று கன உதவி செய்தார்கள்.
ஸ்டோரேஜ்.
அதன் அதன் அவளுக்கு என்னென்னு சொல்கிறது, மாயனால one of the best football player.
ஓ
இவற்றை அண்ணன் சந்திரலிங்கம்னு சொல்லுவாங்க.
இவர் வந்து பகீர். இவர் வந்து எஜுகேஷன் வாய்ஸும் எல்லாத்தையும் இங்கே ஓஎஸ்ஏக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறார். உப்பையும் அதே மாதிரி அவரும் ஹெல்ப் பண்ணிக்கிறார் ஒவ்வொரு ரீதியில். ரெண்டு பேரும் கொஞ்சம் எடுத்துலுங்க மகாஜனா ஓஎஸ்சி இந்த அனுபவங்களையும் மகாஜனால.
நான் படிக்க வந்து இருந்தாக்க ஸ்ரீபிராஸ், ஜப்பான், ரோஹன், அவங்க எல்லாரும் என்னோட ஒரே பேட்ச் தான். எனக்கு இப்போ அறுபத்தேழு வயதாகுது. வேறு என்ன சொல்றது?
நான் வந்து நைன்டி ஃபைவ் ஏ லெவல் மாயினால படித்தது. படிச்சுட்டு இப்போவும் எல்லா இடத்துலையும் ஆக்டிவாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். மாயினால இங்கே வந்தால் போதும். அவ்வளோதான். ஓஎஸ் இதுக்கு வருவோம். பேட்மிண்டன் இது மாயனா பேட்மிண்டன் இதுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள். ஓகே, எங்களுக்கு சப்போர்ட் தொடரும்.
நன்றி நன்றி.
நன்றி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்கள் எந்த பேட்ச் என்ன மாதிரி?
நான் எயிட்டி பேட்ச் மகாஜனா காலேஜ் கிரிக்கெட் விளையாடினான். கிரிக்கெட் கேப்டன் பண்ணினேன் மகாஜனா காலேஜில். ஒவ்வொரு வருடமும் சமருக்கு ஒன்று கூடல் நடக்கிறது. இந்த வருடம் ஞாபகம் சனம் வந்திருக்கணும், வருகை தந்திருக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல விண்டர் துவங்கிடும்.
ஆ
அதுக்கிடையில் நாங்கள் இது என்ஜாய் பண்ணி எங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த எங்கள் பாடசாலை சமூகத்தை காட்டி அவையும் அதை தொடர வேணும்னு சொல்லி நாங்கள் அதை விரும்புகிறோம்.
ஓ
அதுக்காண்டி எல்லா பிள்ளைகளையும் கூட்டி வந்து என்கரேஜ் பண்ணி நடந்து கொண்டு இருக்குது. எல்லாம் இன்னும் தொடர்ந்து நடக்கும். கிரிக்கெட் மேட்சும் இன்னும் நடக்க இருக்கிறது.
பிக் மேட்ச் இருக்கு என்ன?
பிக் மேட்ச் இருக்குது. கிரவுண்ட் வந்து கொஞ்சம் இந்த இஷ்யூவால் கொஞ்சம் லேட் பண்ணது ஒழிய செப்டம்பர் மிடில் பாலில் நடக்கும்னு நினைக்கிறேன். யூனியன் காலேஜ் மகாஜனாவும். மற்றது நீங்கள் எனக்கு கேள்வி எழுங்க, நான் ஆன்சர்.
ஆ அப்போ உங்க நீங்கள் எந்த பேட்சில் படிச்ச நீங்கள்?
நான் ஒன்பதாம் ஆண்டு மகாஜனா காலேஜில் படித்தேன்.
ஆ அப்போ நீங்கள் மகாஜனாவில் படிக்க யார் பிரின்சிபலாக இருந்த?
அத்லெட்டிக், கிரிக்கெட், சொக்கர் எல்லாம் விளையாடினான். கனக சபாபதி பிரின்சிபலாக இருந்தார் மகாஜனா காலேஜில் ரோமா.
ஓகே. அப்போ இன்றைக்கு இந்த பொழுதை நீங்கள் எப்படி கழிக்கிறீங்க?
நல்ல சந்தோஷமாக போய் கொண்டிருக்கு நண்பர்களுடன். அதாவது கதைச்சு ரெண்டு பழைய கதையில் பழைய பாடசாலை இதுகளை காய்ச்சி கொண்டிருக்க எங்களுக்கு சந்தோஷம். வீட்டுக்கு இருக்கிற பார்க்க வெளியில் வந்தால் இப்படி ஒரு ஃப்ரெஷ் ஏரும் பெறுகிறது. அதை விட ஆக்களோட காய்ச்சி சந்திச்சு இருந்தால் எங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி மைண்டுக்கு ஒரு ரிலீஃப்.
இல்லை. ஆ.
நன்றி.
அது அந்த கால மகாஜனா ஓஎஸ்ஏ தொடங்கிக்க அங்கிள காட்டின அங்கிளாக்கள் Pioneer, இவர் dedicated Mahajana.
Kids, kids, kids. Okay, everybody, come here, come here, come here. Look at the parents here, how they're going to do it. Look at them, look at them, watch them, watch them, watch them.
அதாவது அந்த கால மகாஜனாண்டா ஓஎஸ்ஏக்கு உழைச்சி உலகத்துக்கு கட்டி கொண்டு வந்ததாண்டா இவர் நம்மளோட முக்கிய ஒரு தூண்.
Watch them, watch them. Okay, this is not in the mouth, holding the spoon on the hand.
அதே மாதிரி அந்த அண்ணா முந்தி எங்களோட ஸ்கூலில் ஃபுட்பால் இல்லாமல் விளையாடி, அதை நீங்கள் ரெண்டு பேரும் கதைங்க.
Don't drop the bowl.
அ எப்படி இருக்கிறீங்க?
Okay, one hand only, okay?
நல்ல பாபு.
ஆ இன்றைக்கு இந்த
You just hold it with one
யூடியூப்
பொழு
hand, not two left or
வியூவர்ஸுக்கு முதல் வணக்கம்.
ah.
right.
Mahajana college OSA Canada வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது.
Don't drop the bowl.
அன்று தொடக்கம் இன்று வரையும் கெட் டுகெதர் நடத்தி கொண்டு வாரோம். இடையிடையே கலை விழாவில் நடத்தி இருக்கிறோம், டின்னர்கள் நடத்தி இருக்கின்றோம்.
Okay, pay, pay attention.
இப்போ கடந்த காலங்களில் கனடா பொது அறிவு போட்டி ஒன்று நடத்தி கொண்டு வாரோம்.
Okay, in case if you drop the bowl, you have to come all the way back to the start.
அது கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருஷத்துக்கு மேலே செய்திருக்கிறோம். அதுவும் இதை விட நாங்கள் Mahajana யூனியனுக்கு இடையிலே ஒரு பிக் மேட்ச் நடந்து கொண்டிருக்குது.
All the way back to the start, remember that, okay? All the way back to the start, keep going.
ஒவ்வொரு வருஷம் இப்போ வச்சு கொண்டு வாரோம்.
Don't give up.
இந்த ஆறாவது வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷத்தில் வந்திருக்கிறோம்.
Even if you drop, quickly come back and start going, because the other person can drop almost at the finishing line.
Canada ஓஎஸ்சியை பொறுத்தமட்டில் நல்லா செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும், அதில் பங்கு பெற்ற எல்லாருக்கும் நன்றி.
Okay, so keep trying, keep pushing until you reach the
நன்றி.
எப்படி வந்தீங்க
final line.
ஆ.
அங்கே மகாஜனா பற்றி பேட் படிச்சீங்க, அங்கே என்னென்ன ஸ்போர்ட்ஸில் participate பண்ணீங்க?
All right, what's the demo now? So see, you have to hold it with one hand. Yeah, you see that they are holding it one hand.
okay, இந்த name Soma. நான் மைனா காலேஜில் செவன்டி ஃபோரில் இருந்து Seventy nine வரைக்கும் கல்வியேற்றினேன்.
The spoon needs, a spoon need to be steady. The ball is on the spoon. You shouldn't drop the ball.
நான் கல்வியேற்ற பீரியத்தில் சிங்கா ஷீல்டை மாயனா கல்லூரி சாம்பியன் அடித்தது.
Okay, get set, ready, go.
Singha shield champion டீமில் ஒரு வைஸ் கேப்டனாக இருந்தேன் நான். அதே மாதிரி இப்போ இந்த இந்த கனடாவுக்கு வந்து கனடாவில்
Go, go, go. Watch them, watch them, watch them.
தொடக்கத்தில் காலத்தில் ட்ரெஷரராக இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
There you go. You have to put it in the cup
அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ஆ நன்றி.
and then run back with the cup.
ஆ நீங்கள் சொல்லுங்க. எந்த batch?
Seventy seven A L batch.
Again, when you are running back, don't let the ball fall down again.
ah. உங்களோட காலத்துல யார் பிரின்சிபலா இருந்தது?
And everybody got? Anybody need any clarification?
Kanaswamy master.
ஆ சரி.
Need help?
ஏல இருக்க கனசாமி மாஸ்டர் இருக்கு.
அப்ப இங்க அந்த உங்களோட காலத்துல படிச்சாக்கள் இங்க இன்றைக்கு வந்திருக்கணுமோ என்ன?
Go ahead.
ஆமாம் ஆமாம். இவர் சிவகுமார், ஜெயந்திரன், ரமணன்.
ஆ.
If you rock the bowl, hold the cup, forget.
ஆ இப்ப எத்தன வருஷமா நீங்கள் இந்த பழைய மாணவர் ஒன்று கூடலுக்கு வந்து போய்க்கொண்டு
Other bowl. Right, where you pick up the...
ஒன்று உடலுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நான் இந்த வருஷம் தான் கமிட்டியில் சேர்ந்துருக்கிறேன்.
Okay, if you have the bowl and cup, if you drop the bowl from the cup, you have to go back to the place where you
ஆ உள்ளுக்கு வந்து.
ஆமாம் ஆமாம்.
picked the cup.
Okay.
Correct? If you drop the bowl when you have it in the spoon, you have to go back to the place where you started.
ஆ அப்ப இங்க இருந்து நீங்கள் அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு சரி மகாஜனா கமிட்டிக்கு சரி என்ன சொல்ல வாரீங்க சும்மா?
Understood?
Already அவைக்கு சொல்லி இருக்கிறோம். நீங்கள்
ஆமா.
Seven and under.
எல்லாத்துக்கும் வழி உதவிகளை எதிர்பார்க்காமல் ஒன்று நீங்கள் உங்களோட முயற்சிகள் எல்லாம் செய்ய வேணும்.
Seven and under. Keep enough space, please.
நாங்களும் எங்களால் இயலக்கூடிய இதில் செய்து தருவோம். நாங்கள் இப்போ இருபத்தஞ்சு கம்ப்யூட்டர் அனுப்ப இருக்கிறோம்.
Yeah, keep enough space. One more, one more. Seven and under.
ஆமா.
அதுக்கு கம்ப்யூட்டர் லேபுக்கு அதுவும் ஒரு பிரிண்டரும் எங்களோட கமிட்டிகளால் அனுப்ப இருக்கிறோம் கமிட்டியில்.
Seven and under, right? Seven and under.
அதே நேரத்தில் வேறு அவைகளும் தங்களோட முயற்சிகளை எல்லாம் செய்யணும். படிப்பு அதுகள் முக்கியமாக விளையாட்டு மட்டும் இல்லை, படிப்பில் கூட கவனம் செலுத்தணும்.
யா.
அதுதான் எங்களோட முக்கிய
ஓகே. நன்றி.
இந்த மூன்று பேரும் உங்களை டச் பண்ணிவினா பிடிப்பினா நீங்க டிஸ்குவாலிஃபை ஆவீங்க. I'm sorry.
ஒரு நாட்களை பிடிப்பினோம்.
ஒவ்வொரு ஆக்களா பிடிப்பினா.
ஓகே, ஒன் டூ த்ரீ விசில் போகணும்.
என்னென்ன?
கயந்தனிடம் கொடுக்கவும். கயிறு இழுத்தல் போட்டியில் பங்கு பெற்ற விரும்புபவர்கள்.
ஆமாம்.
சரி.
இரண்டாம் இடம் விஹானா. இரண்டாம் இடம் விஹானா, எழுபத்தஞ்சு மீட்டர்.